என் அன்பு தமிழ் சொந்தங்களை T 2 சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கிறீங்களா? இன்னைக்கு காலை பொழுதுல SIR பத்தி தான் நான் வீடியோ போட வந்திருக்கிறேன். SIRனா தேர்தல் ஆணையம் ஒரு புதிய வெளியீட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்ல, ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு பணி சுமையை கொடுத்திருக்கிறாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம எலெக்ஷன்ல வந்து தேர்தலில் ஓட்டு போடுறோம், ஜெயிக்க வைக்கிறோம், மத்திய மாநில அரசுகளை தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ வந்து SIRனா என்ன, இதை யாரெல்லாம் பாதிக்கப்பட போறாங்க, பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் பதிவு பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல வந்து உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. புதிய சகோதரர்கள் நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. SIR intensive revision, மறுபடியும் தேர்தல் ஆணையம் மூலமா ஒரு மக்கள் வந்து எவ்வளவு பேர் வந்து இந்தியாவுல இருக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் தொகை கணக்கெடுப்பை கொண்டு வர போறதா மத்திய அரசு சொல்லியிருந்துச்சு. ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பை கொண்டு வர போறாங்க. SIR மூலமாவே மக்கள் தொகையை கணக்கெடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருக்கும் ஒரு வந்து சந்தேகம் வந்துருச்சு. இப்போ இந்த SIR special intensive revision மூலமா என்ன பாதிப்பு நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு மக்களுக்கு வீடு வீடா சென்று விண்ணப்பத்தை கொடுக்குன்னு சொன்னாங்க. யாருமே வீடு வீடா வந்து இது வரைக்கும் மக்கள் கொடுக்கவே இல்லை. மக்களுக்கு யாருமே வந்து இந்த விண்ணப்பத்தை கொடுக்கவே இல்லை. உண்மையா இல்லையா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. SIR தேர்தல் நடத்தை விதிமுறைக்கு உட்பட்டு அந்த நபர் வந்து உயிரோட இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பாக்குறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா இறந்தவங்களுடைய பேரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. வீடு மாறி உங்களுக்கு வந்து இந்த தேர்தலில் ஓட்டு போட முடியாது, அவங்க வந்து கேன்சல் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆதார்ல ஒரு பேரு, ஓட்டர் ஐடியில ஒரு பேர் இருந்துச்சுன்னா அவங்களுடைய பேரும் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை எடுத்து எடப்பாடி திரு பழனிசாமி வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு 11/11/2025 திமுக வந்து ஒரு போராட்டத்தை நடத்த போறதா சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து 12/11/2025 இது வந்து ஏன் இப்படி ஸ்டாலின் வந்து அலறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு 12/11/2025 மிகப்பெரிய அளவுல வந்து மாநில தலைநகர்ல, அதாவது கூட குறிப்பா வந்து மாவட்ட தலைநகர்ல வந்து இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்குது திமுக கூட்டணி அரசு. இப்ப ஆதார்ல வந்து ஒரு பேர் இருக்குது, குமார்னு இருக்குது. இன்னொரு ஓட்டர் ஐடியில வந்து என்ன சொல்றோம்னா ராஜேந்திர குமார்னு அப்படி இருக்குன்னாக்கா அவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் மூலமா அதை புறக்கணிக்கப்படுது, அதை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வேற ஒரு அத்தாட்சியை கொண்டு வந்து அதை சேர்க்கணும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல வந்து யாரெல்லாம் வந்து ஓட்டர் ஐடி எடுத்துட்டு போனா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அந்த SIR form கொடுக்குறாங்க. வீடு வீடா கொண்டு வந்து கொடுக்கறதா சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு. வீடு வீடா இப்ப யாரும் கொண்டு வரல. ஒரு முகாம்ல தேர்தல் வாக்குச்சாவடியில பொதுவான ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு மக்களை எல்லாரையும் வர சொல்றது வந்து மக்களுக்கு வந்து மனசு வந்து புண்படுற மாதிரி இருக்குது. ஒரு விஷயம் தெரியுங்களா, படிச்சவங்க கூட இதை வந்து ஃபில் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு பாமர மக்கள்கிட்ட இந்த அப்ளிகேஷனை கொடுத்து எப்படி எழுத சொன்னாக்கா எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்க, மத்திய அரசுக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வந்து உறுதியா சொல்லியிருக்கிறாரு, இதை வந்து நிராகரிக்கணும், தமிழகத்தை தலைக்குனிய விடமாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சு சொல்லிட்டு ஒவ்வொரு தாலுக்காவிலையும் ஒவ்வொரு ஊர்கள்லயும் ஒவ்வொரு பஞ்சாயத்துகள்லயும் வந்து உறுதிமொழி எடுத்தோமே, ஞாபகம் இருக்குதா? அதே சூழ்நிலையில தான் வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை தான் சுருக்கமா SIR நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மக்களே விட்டுடாதீங்க. ஒரே ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிக்கிறேன். குறிப்பா உங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி ஓட்டு உரிமை இருந்தா மட்டும்தான் இந்த நாட்டுடைய குடிமக்கள் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கிறது இந்திய ஜனநாயக கடமையை அப்படியாவது நம்ம சொல்றோம். ஜனநாயக கடமையாற்றத்துக்கு எல்லாரும் முன்வாங்க. உங்களுக்கு ஊருக்கு, உங்க நாட்டுக்கு, உங்க மாநிலத்துக்கு உரிய அந்த தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுனாக்கா ஓட்டு உரிமை கண்டிப்பா வேணும். 18 வயசு ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை கிடைக்குது. சோ உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷனை நீங்க வந்து எப்பெல்லாம் வந்து நீங்க ஃபில்அப் பண்ணி நல்ல விஷயங்களை, அதாவது தெரியாத விஷயங்களை தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெளிவா எழுதி அந்த தேர்தல் அதிகாரி யாரெல்லாம் வராங்களோ, உங்க வீட்டுக்கு வந்தாலும் சரி, வாக்குச்சாவடி மையத்துக்கு வந்தாலும் சரி, ஒரு பள்ளிக்கூடத்துல உட்காந்துக்கிட்டு கூப்பிட்டு அனுப்பினாலும் சரி, கொடுத்துட்டு அக்னாலஜ்மெண்ட்டை மறந்துடாதீங்க, வாங்கிடுங்க வாங்கிடுங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்டை கண்டிப்பா நீங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து கடந்த அக்டோபர் மாசம் இந்த வேலைகளை ஆரம்பிச்சிருச்சு தேர்தல் ஆணையம். இருந்தா நவம்பர் 4 டு டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ள இந்த விண்ணப்பங்கள்லாம் வந்து தேர்தல் ஆணையம் மூலமா பரிசீலனை பண்ணி ஜனவரி மாசம் இறுதி பட்டியலில் வந்து நம்ம பேர் இருக்குதாங்கிறதையும் நோட் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம வந்து வரக்கூடிய நாடாளுமன்றம், பாராளுமன்றம், என்ன சொல்ல போனா தமிழ்நாடு எலெக்ஷன்ல மே மாசம் வருது இல்லையா, அதுல நம்ம ஓட்டு போட முடியும். ஓட்டு போட்டா மட்டும்தான் இந்திய குடிமக்கள்ங்கிறத மறந்துடாதீங்க. SIR வந்து நான் வந்து கண்டிப்பா நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம மாதிரி இந்தியாவுல இருக்கக்கூடிய பல கோடி பேர் வந்து வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தமிழ்நாடு முதலமைச்சரும் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை உங்களுக்கு தமிழ்நாடு அரசு தெரிவிக்கிறதுனா கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. புதிய நண்பர்கள் சகோதரர்கள் யார் வந்தாலும் சரி, T2 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.